ATM annual maintenance charge அது. ஆனால் 2 தடவை பிடிக்கிறாங்க, சிலவங்களுக்கு 3 தடவை கூட பிடிச்சிருக்காங்க. இது ஏன் இப்படி பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க கேட்டதுனால, கஸ்டமர் கேட்டதுனால நான் குழம்பி போய் சரின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த பேங்க்குக்கு நாலேஜ் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சார், இது மாதிரி ஒரே நாளில் 2 தடவையோ அல்லது 3 தடவையோ கூட நீங்கள் ATM charge பிடிச்சிருக்கீங்க, தயவுசெய்து அது என்னன்னு பாருங்கள். அது கம்ப்யூட்டர் ப்ராப்ளமா, சாஃப்ட்வேர் ப்ராப்ளமா, இல்லை தெரியாமல் இன்னொரு தடவை பிடிச்சிடுறீங்களா என்னன்னு பார்த்து தயவுசெய்து அது சீக்கிரம் ரெக்டிஃபை பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மீன் டைமில் ஒரு நண்பரை பார்த்தேன். அந்த பேங்க்கினுடைய ஒரு அதிகாரி பார்த்தேன். அவரை நம்முடைய ஃப்ரெண்டு. அவர் பேசுகிறப்போ அவர்கிட்ட கேட்டேன், சார் என்ன சார் ஒரே நாளில் 2 தடவை ATM charge பண்ணுறீங்க, 3 தடவை ATM charge பண்ணியிருக்கீங்க, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேஷுவலாக கேட்டேன். அவர் பார்த்துட்டு, நீங்கள் ஏன் சார் வயித்தெரிச்சல்